ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் மனசில் ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு பாருங்க. என்ன சத்தம்? நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன், உன் காரியத்தை நான் பார்த்துக்கிடுவேன், கவலைப்படாத, கண்ணீர் வடிக்காத, அதைரியப்படாத, மன சோர்ந்து போகாத. இப்படி ஒரு சத்தம் நமக்குள்ளேயே இருந்து கேட்குறது. நம்மோடு பேசுகிற தேவன் அவர். இந்த சத்தம் யார் சத்தம்னா கர்த்தருடைய சத்தம். மனுஷ சத்தத்தை கேட்டு சோர்ந்து போய் எவன்டையுமே பேச வேண்டாம், யாரும் நம்மகிட்ட பேச வேண்டாம் அப்படின்னு ஒரு நிலைமை நம்முடைய வாழ்க்கையில் பல முறை வந்திருக்கு. அப்போல்லாம் நம்மை தேற்றினது கர்த்தருடைய சத்தம் தான். ஆனால் எத்தனையோ சத்தத்தை கேட்டு மனம் உடைந்து நம்ம விசாட்டு உட்காந்துருப்போன்னு உட்கார்ந்து இந்த அனுதின கண்மலை நிகழ்ச்சி நீங்கள் கேட்டிங்கன்னா கர்த்தருடைய சத்தம் உங்களோடு பேசுகிறது. ஏன்னா வேதமும் அதைத்தான் சொல்லுகிறது. மீகா ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துடைய முதல் பகுதியை வாசிக்கும் போது
கர்த்தருடைய சத்தம் நகரத்தை நோக்கி கூப்பிடுகிறது.
பார்த்தீங்களா, நகரத்தையே கூப்பிட வல்லமையுள்ள சத்தம். இருபத்தி ஒன்பதாம் சங்கீதத்தில் கர்த்தருடைய சத்தத்தை பற்றி ஒரு பெரிய லிஸ்ட்டே சங்கீதக்காரன் எழுதுகிறது. கர்த்தருடைய சத்தம் எப்படிப்பட்டதான்? வல்லமை உள்ளது. அல்லேலூயா. சோத்திரம். உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ சத்தம் உங்கள் வாழ்க்கையில் கவலையும் கஷ்டத்தையும் போராட்டத்தையும் உண்டு பண்ணியிருந்தால், இப்போ இந்த அனுதின கண்மலத்தின் மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? நீ ஒன்றும் பயப்படாதப்பா, நான் உன் கூட இருந்து உன்னை என்ன செய்வேன், நடத்துவேன். சத்தம் யாருக்கெல்லாம் கேட்டுச்சோ அவங்க எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா யோவான் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, கல்லறை பக்கத்தில் போய் நின்று ஆண்டவர் ஒரு சத்தத்தை கொடுத்தார். என்ன சத்தம் அப்படின்னா, லாசருவே வெளியே வா அப்படிங்கிறது தானே ஒரு சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏன்னா அவன் செத்து போய் நாலு நாள் ஆயிட்டு. அவன் அக்கா கூட மாத்திரை கூட யாருமே அப்படின்னா. ஆனால் ஆண்டவர் நாற்பத்தி மூன்றாம் வசனம்
இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
சரிங்களா, லாசருவே வெளியே உரத்த சத்தம். இப்போ உங்களை தான் சொல்றார், கவலையிலிருந்து வெளியில் வா, மன குமுறிலிருந்து வெளியில் வா, அவமானத்திலிருந்து வெளியில் வா, அடைக்கப்பட்ட சூழ்நிலிருந்து வெளியில் வா நீ அப்படின்னு கர்த்தருடைய சத்தம் உங்களோடு பேசுகிறது. கவலைக்குள்ளே, என்ன சொல்கிறது, பாரத்துக்குள்ளே, தோல்விக்குள்ளேயே உட்கார்ந்து அப்படியே இந்த குண்டு சட்டியில் உட்கார்ந்து உங்கள் மனதை வேதனைப்படுத்த வெளியில் வாங்க. இயேசு உங்களுக்காய் நிற்கிறார். அல்லேலூயா. அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவர் சத்தத்தை கேட்டவுடனே லாசர் கல்லறை விட்டு என்ன செஞ்சிட்டான், வெளியில் வந்துட்டான். அதேமாதிரி கல்லறையின் அனுபவத்தை விட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, வெளியில் வந்துடுங்க. அந்த நாற்றம் எடுத்த வாழ்க்கையை விட்டு வெளியில் வந்துடுங்க. செத்துப்போன அனுபவத்தை விட்டு வெளியில் வாங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்களை என்ன செய்ய போகிறாரு, உயர்த்த போகிறார். அது மட்டும் இல்லை, இயேசுவை பார்க்கணும்னு ஒருத்தர் விரும்பினான். அங்கே லூக்கா சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம். அவன் ஆண்டவரை பார்க்க வழி இல்லாதனால என்ன செய்தான், ஆண்டவர் போகிற பாதையிலே முன்னாடி போயிட்டான். முன்னாடி போய் அவர் என்ன செய்வோம், பிக்கப் பண்ணிடுவோம் அப்படின்னு லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பார்க்குறோம். அந்த இயேசு கரெக்டாக அந்த காட்டு சகை எல்லாருக்கும் தெரிஞ்சால் காட்டத்தி மரத்தில் ஏறினான். ஆண்டவர் அங்கே வந்த உடனே கூப்பிட்டார். ஐந்தாம் வசனம்
இயேசு அந்த இடத்திலே வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா.
பார்த்தீங்களா, கர்த்தருடைய சத்தம் இங்கே வா. ஒருவேளை நீங்கள் எங்கேயாவது போய் ஏறி இருந்தீங்கன்னா இறங்கிருங்க. கல்லறை அனுபவத்தில் இருந்தால் வெளியில் வந்துருங்க. ஏறி இது பெருமையில் போயிடக்கூடாது, சுகபோகத்தில் போயிடக்கூடாது, சம்பாத்தியத்தில் போயிட எல்லாம் உச்சி கோப்பில் போய் உட்காரக்கூடாது. கீழே இறங்கி வாங்க, ஆண்டவரோடு கூட பேசுங்க, பழகுங்க. அவன் ஆண்டவர் இறங்கி உடனே இறங்கி வந்தான், வேகமாக வந்தான். அவரோடு கூட போனால் நீதிமானாய் மாற்றப்பட்டான். பரலோகம் அவனுக்கு திறந்தது. அதே போல் இறங்க வேண்டிய இடத்துல இறங்கி வந்தீங்கன்னா அந்த சத்தம் உங்களை என்ன செய்யும், எந்த ஜனம் பாவி என்று சொன்னதோ அதே ஊரார் அவனை பரிசுத்தவான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை மாற்றும். உங்கள் வாழ்க்கையும் அந்த சத்தம் நிச்சயமாக மாற்றும். தைரியமாக. God bless you.